சார், இரண்டாவது செய்தியாக சென்னை விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கிராண்ட் டவர் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் ஒருவர் வந்து தங்கியிருக்காரு. அவர் பேர் அன்வர் ஷேக் அப்படின்னு. அவர் அங்கே ஒரு 6 மாத காலமாக இஸ்திரி போடுவராக இருக்கார். துணியெல்லாம் அயன் பண்ணி தருவாராக அங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இப்போ திடீர்னு மேற்கு வங்கத்தை சேர்ந்த தனிப்படை போலீஸ் அதிகாரிகளை வந்து அவர் கைது செய்திருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், இவர் வந்து ஒரு அல்கொய்தாவுக்கு வேலை செய்கிற ஒரு தீவிரவாதி அப்படின்னு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியை வந்து தந்திருக்காங்க. இது எப்படி இவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, மேற்கு வங்கத்தில் இந்த தனிப்படை போலீஸரை வந்து ஒரு தீவிரவாதி கைது பண்ணியிருக்காங்க. அவர் கொடுத்த துப்பின் மூலமாக, அவர் கொடுத்த அந்த வாக்கின்படி இங்கே வந்து விசாரிக்கும் போது இவர் இந்த மாதிரி இங்கே இருந்தது தெரிய வந்திருக்கு. அதன் பிறகு இவரை கைது செஞ்சு இப்போது விசாரணை வந்து பண்ணிட்டு இருக்காங்க சார். இந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்த தனிப்படை போலீசார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தமிழகம் பயங்கரவாதிகளோட புகலிடம் என்று தொடர்ந்து நாம் பலமுறை ஸ்ரீ டிவியில் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். தமிழக அரசு பயங்கரவாதிகளுக்கு மெத்தன போக்கோடு நடந்து கொள்கிறது, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை பற்றி தமிழக மக்கள் யாரும் கவலைப்படுற மாதிரி தெரியல. ஒரு பயங்கரவாதி இங்கே இருக்கிறான் என்று சொன்னால் இங்கு உள்ள ஒவ்வொருத்தருடைய உயிருக்கு ஆபத்து என்ற உணர்வு கூட யாருக்கும் வர மாட்டேங்குது. எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு பாருங்கள், யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க யாருமே. இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த ஷேக்கு, அவர் வெஸ்ட் பெங்கால்லேருந்து அவர் வந்து இங்கே தப்பிச்சு இங்கே வந்திருக்கார். தப்பிச்சு இல்லை, அங்கே திட்டமிட்டு இங்கே வந்திருக்கிறார்.
திட்டமிட்டு வந்திருக்காங்க.
அங்கே சில ட்ரைனிங்லாம் எடுத்திருக்கார். அதே சொல்லியிருக்கார் வாக்குமூலத்தில், நாங்கள் வெடிகுண்டு பயிற்சி எடுத்தோம், துப்பாக்கி சுடும் பயிற்சி எடுத்தோம், அதெல்லாம் எடுத்திருக்காங்க.
ம்
இப்போ அல் கொய்தாக்கும் அந்த அவர் இருந்த ஏற்கனவே சகாதத் என்ற ஒரு அமைப்பில், பயங்கரவாத அமைப்பில் இருந்திருக்கார்.
ம் ம்
அதுக்கெல்லாம் ஆள் சேர்ப்பதற்காக இங்கே வந்திருக்கார்.
ஓ,
ஆள் சேர்க்கறதுக்காக வந்தவர் முதல்ல எங்கே போகிறாருன்னா, எனக்கு அதான் ஆச்சரியமாக இருக்குது. அந்த இதில் சொல்லக்கூடிய பகுதியில் நான் அடிக்கடி வாரத்துக்கு 2 நாள் போகக்கூடிய பகுதி விருகம்பாக்கத்தில் அந்த கம்ப்யூட்டர் மையம் இருக்கு இல்லையா, அந்த இடம் நடேசன் நகர்னு பேர்.
ஆமாம். ஓ,
அங்கே IAS IPS அதிகாரிகள் தங்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பில் சில பராமரிப்பு பணிகள் வேலை இருக்குது, கொத்தனார் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து நம்ம தான் உடனே பீகாரி, நம்மளாம் வடக்கன்ஸ் சொல்லுவாங்களே நம்ம ஊரில், வடக்கன் சில பேர் அவங்க தானே கம்மி சம்பளத்துக்கு வராங்கன்னு சொல்லி சேர்ப்பாங்க இல்லையா.
ஆமாம்.
அப்படி அந்த சித்தாள் வேலை, இடுபடி வேலைக்காக செங்கல் எடுத்து கொடுக்கறது, அந்த மாதிரி வேலைகளுக்கு இந்த அல்கொய்தா பயங்கரவாதி அங்கே வந்து சித்தாள் வேலைக்கு வந்திருக்கிறார்.
ஓ,
எவ்வளோ டேஞ்சர் பார்த்தீங்களா? யாரோ ஒருத்தர் சித்தாள் வந்தானா நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும், சந்தேகத்தோடு பார்க்கணும். என்ன நோக்கத்தோடு வந்தாரோ இனிமேல் தான் அடித்தாதான் தெரியும், அது இன்னும் வரலை. அங்கே சில மாதிரி இருந்த உடனே ஒரு உள்ளுக்குள்ளார ஒரு, ஏன்னா பயங்கரவாதிகள் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்துருப்பாங்களே ட்ரைனிங் எல்லாம், இங்கே IPS IAS அதிகாரிகள் இருக்கு, நம்மளை ஏதாவது கண்டுபிடிச்சிடுவாங்களோ ஒரு மனசுக்குள்ளார ஒரு கலக்கம் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி இந்த இடத்துல எஸ்கேப் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இந்த நீங்கள் சொல்லக்கூடிய ஹோட்டலில் போய் அங்கே ஒரு 4 மாதம் தங்கியிருக்கார். அங்கே என்னென்னா துணிக்கு வந்து இஸ்திரி போடுறது அந்த வேலை.
அப்போ இவர் இங்கே இருக்கார், எங்கே இருக்கார் தெரியாது. வெஸ்ட் பெங்காலும் தப்பிச்சு வந்தாச்சு. நீங்கள் சொன்ன இன்னொருத்தர் வந்து கொடுத்த வாக்குமூலத்தில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு வலது கை இவர், வலது கரம், ரைட் ஹேண்டு, ரைட் ஹேண்டு தேடிட்டு இருக்காங்க. இந்த ரைட் ஹேண்ட் என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய மொபைல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கார். எல்லாம் இந்த எல்லாரும் மாற்றுறது ஒரு இதில் தான். என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சிம் கார்டை மாற்றிட்டு வேறு சிம் கார்டு போட்டு பேசினா கண்டுபிடிக்க முடியாது. இந்த எல்லா ஒவ்வொரு மொபைல் ஃபோன்லேயும் IEMI நம்பர்னு ஒன்று இருக்கும். அந்த மேனுஃபேக்சரிங் போர்டு அந்த நம்பர் வரும். நீங்கள் மொபைல் ஃபோனில் சிம் கார்டு பண்ணும்போது சிம் நம்பரும் அந்த நம்பரும் சேர்ந்து தான் டவருக்கு போகும். நீங்கள் இப்போ சிம் கார்டு வேறு மாற்றினாலும் அந்த மொபைலுடைய நம்பர் போகும் இல்லையா? ஒரே ஒரு முறை வேறு சிம் கார்டு வாங்கி இந்த மொபைலில் போட்டு வெஸ்ட் பெங்கால் இருக்கிறவர்கிட்ட பேசிட்டார். அது ரொம்ப நாள் கழிச்சு பேசின உடனே டக்குன்னு பிடிச்சிட்டாங்க. விருகம்பாக்கம் டவரில் இருக்குது, கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி அப்படியே நெருக்கி வந்து சைபர் கிரைம் குற்றவாளிகள் கரெக்டாக இந்த ஹோட்டல்லேருந்து பிடிச்சிட்டாங்க. இதான் நடந்தது. இல்லை, கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், All roads lead to Rome என்று சொல்லுவார்கள். நீங்கள் எந்த பக்கம் போனாலும் கடைசியாக ரோமுக்கு தான் வரணும். அது சர்ச்சுக்காக சொல்கிறாங்களோ என்னவோ, அது என்ன, அது வேறு அர்த்தம், அது விடுங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்தியா முழுக்க எங்கே எந்த தீவிரவாத வேட்டை நடந்தாலும், தேடுதல் வேட்டை நடந்தாலும் அதனுடைய அடுத்த கட்ட நகர்வு தமிழ்நாட்டிலே வந்து முடிகிறது. All terrorist search lead to Tamil Nadu. எவ்வளோ பெரிய ஆபத்து பாருங்க. கேரளாவில் பயங்கரவாதிகள், PFI தீவிரவாதிகள்லாம் வந்து பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஸ்பெஷல் ஃபோர்ஸ் தேடும்போது அவன் தமிழ்நாட்டில் பதுங்கி இருக்கான், சென்னையில் பதுங்கி இருக்கான், சென்ட்ரல் பக்கத்தில் பதுங்கி இருக்கான். செய்தி நம்ம பேசணும், செய்திகளில் பேசணும். சில மாதங்களுக்கு முன்பு போன வருஷம் ஸ்ரீலங்காவில் அந்த ஈஸ்டர் பாம் வழக்கு, அங்கே வந்து குண்டு வைத்த அந்த பயங்கரவாதிகள் தேடுதல் வேட்டை ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் பண்ணுறாங்க. பண்ணோம்னா அது தொடர்புடையால் தமிழ்நாட்டில் தங்கியிருக்கான். மேற்கு வங்கத்தில் எவனோ பண்ணுறான், தேடுறாங்க, அடுத்த ஆள் தமிழ்நாட்டில் தங்கியிருக்கான். அப்போ எந்த அளவுக்கு ஆபத்தான பயங்கரவாதிகளின் புகலிடமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ அல்கொய்தா பற்றி எல்லாருக்கும் தெரியும், இந்த ஷஹாதத் பற்றி யாருக்குமே தெரியாது. அல்கொய்தா அளவுக்கு இன்னும் பயங்கரமான ஒரு அமைப்பு. அவன் என்ன பண்ணுறான்னா, எங்கெங்கெல்லாம் முஸ்லீம் பயங்கரவாதிகள் சிறையில் இருக்காங்களோ அந்த ஒவ்வொரு சிறையும் வெடிகுண்டு வைத்து அப்படியே தகர்த்து அங்கே உள்ள முஸ்லீம் பயங்கரவாதிகளை ரிலீஸ் பண்ணணும். இதற்காக திட்டம் தீட்டது. இவ்வளோ பெரிய ஆபத்து பாருங்கள். இப்படி பண்ணக்கூடிய இந்த ஷஹாதத் குரூப் கொள்ளையடித்து முஸ்லீம்களுக்கு வந்து இந்த பயங்கரவாதத்துக்கு பணம் சேர்க்கணும், இப்படிலாம் அவங்களுடைய பிளான் இருக்குது. அப்படிப்பட்ட ஷஹாதத் என்கின்ற அமைப்பை பற்றி முதல் முதலாக தமிழக மீடியாக்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணதே ShreeTV தான். அதுக்கு முன்னால் மற்ற மீடியாக்களுக்கு தெரியவே தெரியாது.
அந்த சகாதத்தோடையும் சேர்ந்துருக்கான். அப்போ இந்த அளவுக்கு ஆபத்தான ஒரு நபர் நடமாடக்கூடிய தமிழ்நாட்டில் அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குது? கோயம்புத்தூரில் குண்டு வச்சவங்கெல்லாம் ரொம்ப நாள் ஜெயிலில் இருக்காங்க. அவங்கள முன் விடுதலை செய்ய வேண்டும். பயங்கரவாத இயக்கமாக இருக்கக்கூடிய பிஎஃப்ஐனுடைய இன்னொரு அங்கமாக இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ நம்முடைய மத்திய அரசு தடை பண்ண அது ஏன் பண்ணலன்னு தெரியாது. ஆனால் அந்த எஸ்டிபிஐ கூட நாங்கள் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா அரசியல் கட்சிகளும் முண்டி அடிச்சு கொண்டு போகிறோம். அப்போ எந்த அளவுக்கு பயங்கரவாதத்துக்கு வந்து ஆதரவு பாருங்க. இப்போ நீங்கள் கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு நண்பர், நான் சொல்ல ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். வந்திருக்கும்போது வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ரோட்டில் வந்து யாரோ அந்த கத்தி பிடிக்கிறது சாணா பிடிக்கிறது அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டே போகிறார். ஒரு நிமிஷம் அவர் என்னை வெங்கட்டான் தான் கூப்பிடுவார். வெங்கட்டா ஒரு நிமிஷம் வா போய் பார்க்கலாம். பார்த்துட்டு அந்த ஆளை இப்படி பார்த்துட்டு சரி வந்துட்டார். அப்புறம் பேசிகிட்டு இருந்தோம். திருப்பி கொண்டாந்து வச்சு பழைய காஞ்சிபுரம் பட்டு சேலை அதுக்கு வந்து புதிய இப்படி ஒன்று சொல்லிட்டே ஒருத்தன் போகிறான். ஒரு நிமிஷம் இரு போய் பார்க்கலான்னு போய் பார்த்துட்டு வந்தேன். எனக்கு ஒன்றும் புரியல, என்னன்னு கேட்டேன். இல்லைப்பா, இந்த மாதிரி போகக்கூடிய ஆட்கள் நம்ம ஒரு தடவை நோட்டை விட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். நான் என்ன நினச்சேன்னா, ஓஹோ இந்த மாதிரி திருடங்க வருவாங்களோ, எந்த வீடு பூட்டி இருக்குது, துப்பு கொடுக்குறோங்க அப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சி அந்த மாதிரி கேட்டேன். அவர் சொன்னார், அவர் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு உண்மைங்கிறத இப்போ நான் சொல்ல வரேன். நம்முடைய நாட்டுக்கு தேச துரோகம் செய்யக்கூடிய பயங்கரவாதிகள், நாட்டினுடைய இறையாண்மைக்கு ஆபத்து விளைக்கக்கூடியவர்கள், செக்யூரிட்டி த்ரெட்டு, அப்படி இருக்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட ஆட்களைப் போல ரோடிலே நடமாடக்கூடும், ஜாக்கிரதையா பார்க்கணும். இன்னைக்கு பாருங்க, ஒரு இஸ்திரி போடக்கூடியவர் ஒரு பயங்கரவாதி, கட்டட வேலைக்கான சித்தால் ஐபிஎஸ் ஐஏஎஸ் கடியிருப்புல பயங்கரவாதி. எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு பாருங்க. இன்னொரு சம்பவம் சொல்ற பாருங்க. ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பு இந்து முன்னணி வெளியிட்ட அந்த ஆவணப்படம், நம்ம தமிழ்நாட்டில் நடந்த அந்த எல்லா ஹிந்து தலைவர்களை கொலை செய்யப்பட்டது தாக்குதல் பற்றி ஒரு ஆவணப்படம் வெளியிட்டது. அதில் ஒரு சம்பவம் வந்திருக்கும். என்னன்னா, அது வந்து அதை இதை நம்ம லிங்க் பண்ணி பார்க்கணும். என்ன வந்திருக்குன்னா, சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய நிறுவனம் தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு 60 கிலோமீட்டருக்கும் ஒரு மசூதி ப்ளஸ் ஒரு கார் பார்க்கிங் பண்ணக்கூடிய மாதிரி, கார் டூ வீலர் பார்க் பண்ண மாதிரி ஒரு இடம், அப்புறம் 2-3 கடைகள் இருக்க மாதிரி ஒரு இடம் கட்டுவதற்காக இடம் வாங்க நினைக்கிறது. இடம் இருந்தால் சொல்லுங்கள். ஒவ்வொரு 60 கிலோமீட்டருக்கு. இப்போ நீங்கள் பாருங்கள், அந்த இடத்துல முஸ்லீம் இருக்கானா இல்லையா, அதுக்காக மசூதி இல்லை, ஒரு மசூதி 60 கிலோமீட்டருக்கு ஒரு மசூதி. அப்போ நீங்கள் யோசிக்கணும், எதுக்கு மசூதி 60 கிலோமீட்டருக்கு ஒரு மசூதி வேணும்?
சரிங்களா? ரெண்டாவது, 2 கடைகள் வேண்டும். அப்போ எதுக்கு கடை? பிஸ்னஸ் நடக்கிறதுக்காக கடையா, இல்லை ஏதோ பயங்கரவாத செயலுக்கு புகலிடம் கொடுப்பதற்காக கடையா? சந்தேகம் வருதா இல்லையா? அப்போ இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அதனால் இந்த வியாபார நிறுவனங்கள் என்று வரக்கூடிய அமைப்புகள் கூட ஸ்ரீலங்காவில் அதே போல் பயங்கரவாதம் நடந்த போது எல்டிடிக்கு ஆதரவாக சில ஜெராக்ஸ் கடையெல்லாம் இங்கே இருந்தது தமிழ்நாட்டில். அவங்களுக்கு எல்லா சட்டவிரோத பணப்பரிமாற்றம் அந்த கடை மூலமாக நடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சில கடைகள்லாம் வந்து ஈ காக்கா இருக்காது, ஆனால் லைட்டெல்லாம் போட்டு ஜோராக 24 மணி நேரம் இயங்கிட்டே இருக்கும். எப்படி இயங்குறோம்? அப்போ அந்த கடை எதுக்காக இயங்குது? ஆகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை இருக்குது. இப்படிப்பட்ட எல்லா சம்பவங்களையும் நாம் வந்து கூர்மையாக கவனிக்கணும். ஏன்னா பயங்கரவாதம் எந்த வடிவில் கூட வரலாம், அதுவும் தமிழ்நாட்டில் குறிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இந்த சிறப்பு படை காவல் செய்திருக்கிறது மேற்குவங்கத்தில், அவங்களுக்கு பாராட்டுதல்கள். மோடி அரசாங்கம் வந்த பிறகு பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்த தேடுதல் வேட்டை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக பயங்கரவாதம் அழிக்கப்படும், ஆனால் அதற்கான முனைப்பு நாம் எல்லோரிடமும் வர வேண்டும். அதற்காக இந்த செய்தி ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் என்று சொல்லி இந்த செய்தி நிறைவு செய்கிறேன்.